அனைவருக்கும் வணக்கம். எப்பொழுது உன்னுடைய லட்சியத்தை, இலக்கினை, இந்த கோல் சொல்றல, அந்த கோலை எப்பொழுது நீ நிர்ணயித்து விடுகிறாயோ, இதுவாக போகிறேன், ஏபிபி, சிவில் நீதிபதி, மாவட்ட நீதிபதி என்று எப்பொழுது உன்னுடைய கோலை, உன்னுடைய இலக்கை நிர்ணயிக்கிறாயோ அன்றே நீ ஏபிபி ஆகிவிட்டாய், சிவில் நீதிபதி ஆகிவிட்டாய், டிஸ்ட்ரிக்ட் நீதிபதி ஆகிவிட்டாய். அன்றிலிருந்தே உன்னுடைய வெற்றி ஆரம்பமாகும் என்று கூறி இன்றைய வகுப்பில் 2021 ஏபிபி பிலிம்ஸ் எக்ஸாமில் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. செக்ஷன் 1 to 30 வரைக்கும் எல்லாவும் டீட்டெயில் நம்ம வீடியோவில் அவைலபிள் தான். இப்போ இந்த கொஸ்டின் என்னவென்று பார்ப்போம். எக்ஸாம் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. Under section 9 subsection 7 of the Legal Services Authorities Act 1987, the administrative expenses of every district legal services authorities defrayed out of the, என்ன கேட்குறாங்க? அதாவது பிரிவு 9 உட்பிரிவு 7 அந்த லீகல் சர்வீஸ் அத்தாரிட்டி இருக்குல்ல, சட்ட பணிக்குழு அதிகார அமைப்பு இருக்குல்ல, அந்த சட்டத்தின்படி நிர்வாக செலவினங்களுக்காக அவர்கள் செயல் செய்கிறாங்கல்ல லீகல் சர்வீஸ் அத்தாரிட்டியில், அவர்கள் எந்த ஃபண்டிலிருந்து, எந்த நிதியிலிருந்து அவர்கள் எடுத்து செலவு செய்கிறார்கள் கேள்வி. 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, ஏ பி சி டின்னு. இதில் எது சரியான answer, which is the right answer you have to take. இப்போ பாருங்கள் என்னென்ன ஆப்ஷன் கொடுத்துருக்காங்கன்னா, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் எக்ஸ்பென்ஸ்னா நிர்வாக செலவினங்களுக்காக. சரி, இப்போ அந்த டிஃப்ரேடுனா செலவிடப்படுகிறது, எங்கிருந்து எதிலிருந்து எடுத்து செலவிடப்படுகிறது. சரி, ஏல consolidated fund of the state, எந்த ஆர்டிகலில் இந்திய அரசியலமைப்பு சட்டம் 1950 ஷரத்து எந்த ஷரத்தில் கூறப்பட்டுள்ளது இதை பற்றி என்றால் ஆர்டிகல் 266 ஆஃப் கான்ஸ்டிடியூஷன் 1950. என்ன, மாநில அரசின் ஒருங்கிணைந்த தொகுப்பு நிதி, இது சரியா? B contingency fund of the state, இதை பற்றி ஆர்டிகல் எங்க சொல்லப்படுது? ஆர்டிகல் 267 ஆஃப் கான்ஸ்டிடியூஷன் 1950. மாநில அரசின் எதிர்பாராத செயல்களுக்கான செலவு நிதியிலிருந்து, இது சரியா? C legal service authorities fund of the district, மாவட்ட சட்ட பணிகள் ஆணை நிதி, இதிலிருந்தா?
கடைசியாக D, special fund for legal services, சட்ட பணிகளுக்கான சிறப்பு நிதி. எந்த நிதியிலிருந்து இவ்வாறு அந்த லீகல் சர்வீஸ் அத்தாரிட்டிக்கான அந்த நிர்வாக செலவினங்களுக்காக செலவிடப்படுகிறது, எந்த நிதியிலிருந்து எடுத்து என்றால் A is a right answer. இதுல இருந்து அப்போ consolidate fund of the state. சரி, செக்ஷன் 9 சப்செக்ஷன் 7 என்ன சொல்லுது முதல்ல பார்த்துருவோம். அப்போ என்னது? டிஸ்ட்ரிக்ட் லீகல் சர்வீசஸ் அத்தாரிட்டி அப்படின்னு சொல்லுது செக்ஷன் 9. அதுல சப்செக்ஷன் 7 என்ன சொல்லுதுன்னா, the administrative expense of every district authority. ஒவ்வொரு மாவட்டம், இப்போ தமிழ்நாடு இருக்குதுன்னா இப்போ இருக்கிற திருவள்ளூர் மாவட்டம் இது, இந்த திருவள்ளூர் மாவட்டத்தினுடைய லீகல் சர்வீஸ் நம்ம திருவள்ளூர் நீதிமன்றத்தில் இருக்கிறாங்கன்னா இவர்கள் இந்த மாவட்டத்திற்கான இந்த சட்டப்பணி ஆணைக்குழுவுக்கான இந்த செலவினங்களை, இந்த நிர்வாக செலவினங்களை எந்த ஃபண்டிலிருந்து செய்கிறார்கள் என்று சொன்னால் இன்க்ளூட்ஸ், எதற்கெல்லாம் கொடுக்கலாம், ஃபண்டு செலவு பண்ணலாம், எதற்கெல்லாம் கொடுக்கலாம்னா சேலரி, மாத ஊதியம், அலவன்சஸ் சொல்லுவாங்களா, இங்கே போடுறது, இந்த காரு போகிறது, ஒரு முகாம் அமைக்கிறாங்க, நம்ம டீட்டெயிலாக சொல்லியிருப்போம், முகாம் அமைக்கிறது, அதற்கான எக்ஸ்பென்ஸு எல்லாம், அதுக்கான அலவன்ஸ் தராங்க. அதே மாதிரி பென்ஷன்ஸ், ஓய்வூதியங்கள் கொடுக்கறனாலும் அந்த ஃபண்டிலிருந்து தான். அதே பேயபிள் டு, அந்த ஃபண்டு வந்து யாருக்கு முதல்ல பேயபிள் டு நம்ம சொல்லுவாங்க, பேயபிள் டு போட்டு செக் கொடுத்தாங்க, அந்த பேயபிள் டு யாருக்கு கொடுக்குறோம் நம்மன்னு. அப்போ அந்த நிதிகள் எல்லாம் யாருடைய பெயரில் கொடுக்கப்பட வேண்டும்? அப்புறம் அவங்க செலவு பண்ணாங்க, யாருக்கு? செக்ரட்டரி. இப்போ நம்ம டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் இருக்குல்ல, அங்கே கூட நம்ம லீகல் சர்வீஸ் அத்தாரிட்டி செக்ரட்டரி இருக்காங்கல்ல, அவருக்கு அனுப்புவாங்க. ஆஃபீஸர்ஸ் அல்லது அலுவலர்கள், பணிபுரிகின்ற அலுவலர்கள், and other employees of district authority, அல்லது இந்த மாவட்ட சட்டப்பணி ஆணைக்குழு இருக்குல்ல, அதில் பணிபுரிகின்ற அவர்களுடைய பெயருக்கு இந்த நிதியை அனுப்பி வைக்கிற வேண்டும். சரி, shall be defrayed out of consolidated fund of state, shall be defrayed. அந்த கன்சல்ட ஒருங்கிணைந்த அந்த நிதியிலிருந்து இந்த எக்ஸ்பென்ஸ் எல்லாம் யாரை இவர்களுக்கு அனுப்பிய பிறகு அதற்கு செலவிடப்பட வேண்டும் என்று சொல்லுகின்றது. இப்போ நான் ஒரு ட்ரையாங்கல் மெமரிக்கு சொல்றேன் பாருங்க. இந்த ரிலேட்டட் ப்ரொவிஷன் பார்த்தீங்கன்னா செக்ஷன் 3ல subsection 7 National Legal Services Authorities, 6 subsection 7 State Legal Services Authorities Act. இப்போ இதுக்கு டிஸ்ட்ரிக்ட் சொல்லிட்டேங்க சார். இப்போ நேஷனல் லெவலில் இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் எக்ஸ்பென்ஸ் எங்கே பண்ணணும், ஸ்டேட் லெவலில் ஒரு நிர்வாக செலவு என்றால் எந்த ஃபண்டிலிருந்து பண்ண வேண்டும் என்றால், இப்போ ட்ரையாங்கிள் மட்டும் பார்த்துங்க. 3 சப்செக்ஷன் 7ல் National Legal Service Authorities Act என்றால் அது அட்மினிஸ்ட்ரேஷனுடைய எக்ஸ்பென்ஸ்னா பாருங்க, கன்சாலிடேட் ஃபண்ட் ஆஃப் இந்தியா, இந்தியாவினுடைய ஒருங்கிணைந்த, ஏன்னா நேஷனல் இல்லை, தேசிய இந்த சட்ட பணிகள் குழு, அதனால இந்தியாவினுடைய ஒருங்கிணைந்த அந்த இருக்குல்ல கன்சாலிடேட் ஃபண்டிலிருந்து செலவு படுத்த வேண்டும். இப்போ 6ல் சப்செக்ஷன் 7 பார்த்தீங்கன்னா ஸ்டேட் லீகல் சர்வீஸ் அத்தாரிட்டி தான். அவங்க என்ன பண்ணும், அதுவும் இது மட்டும் தான் வந்து ஆஃப் இந்தியாவில் இருக்கும். இது ரெண்டுமே ஸ்டேட் தான். எது கன்சாலிடேட் ஃபண்ட் வந்து ஸ்டேட்டுக்கும், அதே போல் டிஸ்ட்ரிக்ட் செக்ஷன் 9 சப்செக்ஷன் 7ல் DLSA District Legal Services Authorities Act 1987ல் consolidate fund, இது ரெண்டுக்குமே ஸ்டேட் தான், இங்கே மட்டும் இந்தியா. இவ்வாறாக நீங்கள் எல்லாமே மூணுமே அட்மினிஸ்ட்ரேட்டிவ் எக்ஸ்பென்சஸ். இவ்வாறு கண்டிப்பாக இந்த முறையும் இப்போ முன்ன கேட்டாங்க, என்ன கேட்டாங்க, இப்போ அட்மினிஸ்ட்ரேட்டிவ் வந்து இது பண்ணாங்க, லீகல் சர்வீஸ் அத்தாரிட்டி பட் எவ்வரி district கேட்டுக்கிறாங்க. அதே மாதிரி என்ன பண்ணலாம், நேஷ்னல் லீகல் சர்வீஸ் அத்தாரிட்டி கேட்கலாம். அப்படி இல்லையா ஸ்டேட் லீகல் சர்வீஸ். இதில் ரெண்டுத்துல இந்த மூணு ஏதாவது ஒரு கேள்வி வர வாய்ப்பு இருக்கிறது. எனவே தான் இந்த வகுப்பை எடுத்திருக்கிறேன். இதை பயன்படுத்தி நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்று கூறி அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.